சொந்தங்களுக்கு வணக்கம். நம்ம velu academy யூடியூப் சேனலில் தொடர்ச்சியாக தமிழ் அறிஞர்கள் மற்றும் அறநூல்கள் தொடர்பான வீடியோ பதிவுகளை தொடர்ச்சியாக பதிவிட்டுட்டு வரோம். அதில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் ஒளி அவர்கள். இவர் வந்து புதுசாக இப்போ தான் நமக்கு tnpsc சிலபஸில் புதுசாக இப்போ ஆட் பண்ண சிலபஸில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நபர். இவரை பற்றியான தகவல்கள் நமக்கு சிறப்புள்ள தகவல்களை நம்ம இந்த வீடியோ பதிவில் கொடுத்துருக்கோம். நீங்கள் முழுமையாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு சிறப்புள்ள தகவலாக இருக்கும் அப்படின்றத நம்புகிறோம். ஒரு லைக், கீழே கேட்கக்கூடிய கேள்விக்கு கரெக்டாக அதற்கான ஆன்சரை கமெண்டாக பதிவு பண்ணுங்கள். தமிழ் ஒளி தொடர்பான வீடியோ பதிவுகளை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழ் ஒளி அவர்களுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா விஜயரங்கன் அப்படின்றதான் தமிழ் ஒளி அவர்களுடைய இயற்பெயராக இருக்குது. இவர் எப்போ பிறக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1924 செப்டம்பர் மாதம் 21, 1924 செப்டம்பர் 21 பிறக்கக்கூடியதாக இருக்குது. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரிக்கு அருகே ஆடூர் அப்படின்ற இடத்துல பிறக்கக்கூடியதாக இருக்குது. ஓகேங்களா? ஒரு சில இடத்துல ஆரூர் அப்படின்னு கொடுத்து வச்சுருப்பாங்க. அடுத்து பெற்றோர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்னையா மற்றும் செங்கேனி. பெற்றோர் யார்? சின்னையா மற்றும் செங்கேனி அவர்கள். இவருடைய புனை பெயர்லேருந்து நமக்கு வினாக்கள் கேட்கலாம். ஏன்னா நமக்கு முன்னாடியே தெரியும் இவருடைய இயற்பெயர் என்னன்னா விஜயரங்கன். அப்போ புனை பெயர் தான் என்னது? தமிழ் ஒளி. சி.வி. ரா விஜயரங்கம். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு செல்ல பெயர்னு ஒன்று இருக்குது. வீட்டில் அவர் எப்படி அழைப்பாங்க? அவருடைய செல்ல பெயர் என்ன அப்படின்னா பட்டுராசு. அவருடைய செல்ல பெயர் என்னது? பட்டுராசு. இதெல்லாம் ரொம்ப நீங்கள் எங்கே எந்த யூடியூப் போனாலும் மேக்ஸிமம் கிடைக்காத ஒரு தகவலாக இருக்கும். அது நம்ம தான் கொடுத்துருக்கக்கூடியதாக இருக்கும். ஒவ்வொரு தகவலையுமே நம்ம தேடி கண்டுபிடிச்சி தான் தரோம். அதை நீங்கள் பயனுள்ள இதுவாக பயன்படுத்திக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கும் அதை தெரியப்படுத்துங்க. தொடர்ச்சியாக கண்டினியூ பண்ணுங்கள் நம்ம சேனலை. கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சரி, அடுத்து இவருடைய கொள்கைகள் பாருங்களேன். இவருடைய கொள்கைகள் என்ன அப்படின்னா மக்கள் வாழ்வு உயர இலக்கியங்கள் பயன்பட வேண்டும். அப்போ ஒரு இலக்கியம் எழுதுகிறோம் அப்படின்னா அந்த இலக்கியம் மக்களுடைய வாழ்வை உயர்த்தக்கூடியதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அடுத்து தலித் விடுதலைக்காக பாடுபட்ட ஒரு நபர். யார்? தலித்தினுடைய விடுதலைக்காக பாடுபட்ட ஒரு நபர். இன்னொன்று கூட சொல்லலாம், திராவிட கொள்கைகளை பின்பற்றக்கூடியவர். இவர் எந்த கொள்கைகளை? திராவிட கொள்கைகளை பின்பற்றக்கூடிய ஒரு நபராக இருக்கக்கூடியவர் தான் யார்? நம்ம பார்க்கக்கூடிய தமிழ் ஒளி அவர்கள். சரிங்களா? இவர் என்ன இதழை நடத்துகிறாரு அப்படின்னா சனயுகம் அப்படின்ற மாத இதழை நடத்தக்கூடியதாக இருக்குது. திங்கள்லாம் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? மாதம் சொல்லுவோம். அப்போ இவர் நடத்திய இதழ் என்ன அப்படின்னா சனயுகம். அடுத்து என்ன நமக்கு இதில் கொஷின் செக்டர் எப்படி நமக்கு செட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் பணியாற்றிய இதழ்களும் இருக்குது. அப்போ இதில் பொருந்தாதது எது அப்படின்ற மாதிரி செட் பண்ணலாம். அல்லது இவருடைய நடத்திய இதழ் எது, பணியாற்றிய இதழ் எதுன்னு சொல்லிட்டோம் வேரியேஷன் பண்ணி நமக்கு வினாக்களை கேட்கலாம். அப்போ பணியாற்றிய இதழ் என்ன அப்படின்னா முன்னணி, புதுமை இலக்கியம், சாட்டை அப்படின்ற இந்த மூன்று இதழில் இவர் பணியாற்றக்கூடியதாக இருக்குது. ஓகேங்களா? இப்போ முன்னணி, புதுமை, இலக்கியம், சாட்டை அப்படின்ற இதழ்களில் பணியாற்றிய நபராக செயல்படுறார். அடுத்து இவருக்குன்னு இருக்கக்கூடிய சிறப்புகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, பாரதியாரின் வழித்தோன்றலாகவும் பாரதிதாசனின் மாணாக்கராகவும் விளங்கியவர். அப்போ பாரதியாரினுடைய வழித்தோன்றல், பாரதிதாசனுடைய மாணாக்கர். சரி, இப்போ இந்த இடத்துல ஒரு கேள்வியை நம்ம கேட்போம். பாரதிதாசனின் பரம்பரையில் முதன்மை மாணாக்கர் யார் அப்படின்ற அந்த கேள்விக்கான விடையை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? சரி, ரைட். ரெண்டாவது பார்ப்போம். தமிழ் ஒளியின் சிற்பியின் கனவு என்னும் மேடை நாடகம். அப்போ சிற்பியின் கனவு என்பது என்னது? மேடை நாடகம். பின்னால் அது வணங்காமுடி அப்படின்ற அந்த திரைப்படமாக வெளியிடக்கூடியதாக இருக்குது. இந்த திரைப்படத்தில் ஹீரோவாக நடித்தவர் யார் அப்படின்னா சிவாஜி கணேசன் அவர்கள் நடிகருக்கக்கூடியதாக இருக்குது. சரிங்களா? அதுவும் இல்லாமல் சந்த கவிதைகளை அதிகம் ஏற்றக்கூடிய ஒரு நபராக யார் இருப்பார் அப்படின்னா நம்மளுடைய தமிழ் ஒளி அவர்கள் இருக்கக்கூடியதாக இருக்கும். சரி, ரைட். அடுத்து பாருங்க, விதியோ வீணையோ என்னும் காப்பியம் சிலப்பதிகாரத்திற்கு பின் தோன்றிய இசை நாடகமாக கருதப்படுகிறது. அப்போ சிலப்பதிகாரத்திற்கு பின்னாடி தோன்றிய இசை நாடகம் எது அப்படின்னா விதியோ வீணையோ அப்படின்றது. விதியோ வீணையோ அப்படின்ற அந்த காப்பியத்தை எழுதக்கூடியவர் தமிழ் ஒளி அவர்கள். சரிங்களா? அது சிலப்பதிகாரத்துக்கு அப்புறம் ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியதாக இருக்குது. அடுத்து 1949 இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா புதுவை தொழிலாளிக்கும் கோவை தொழிலாளிகளின் கடிதம். அப்போ புதுவை தொழிலாளிக்கு கோவை தொழிலாளர்கள்னு ஒரு கடிதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று எழுதக்கூடியதாக இருக்குது. அடுத்து இவருடைய முக்கியமான அந்த பாடல் வரிகளினுடைய தொடக்கத்தை பற்றி பார்ப்போம். முன்னும் பின்னும், அணுவின் ஆற்றல் அப்படின்ற மாதிரியான அந்த பாடல்கள் இருக்கக்கூடியதாக இருக்குது. அடுத்து ரொம்ப இம்பார்ட்டண்டானது எல்லாருக்கும் தெரிந்த ஒன்று இவருடைய நூல்கள். இந்த 14 நூல்களை நீங்கள் தெளிவாக ஞாபகம் வச்சுக்கிட்டாலுமே போதுமான ஒரு தகவல்கள் தான். நிலை பெற்ற சிலை, வீராயி, மே தினமே வருக. இப்போ இந்த 3 நூலை பாருங்கள். இந்த 3 நூலும் தலித்துக்களின் ஒடுக்கப்பட்ட தலித்துக்களை முன்னேற்றம் செய்வதற்காக தலித்துக்களுக்காக எழுதப்பட்ட ஒரு நூல் தான் என்னது? இந்த மூணு நூலும் இருக்குது. நிலை பெற்ற சிலை, வீராயி, மேதினமே வருக. அடுத்து பாருங்க, கவிஞனின் காதல் அப்படின்ற நூல். கவிஞனோட காதல். கண்ணப்பன் கிளிகள், இது ரொம்ப ஃபெமிலியரான ஒரு நூல். கண்ணப்பன் கிளிகள் அப்படின்றது நமக்கு வினாக்களில் ஆப்ஷனை வைக்கிறப்ப இந்த இதை பயன்படுத்துகிறாங்க. அடுத்து குருவிப்பட்டி, என்னது? குருவிப்பட்டி. தமிழர் சமுதாயம், இந்த நூல் மார்க் பண்ணி வச்சுக்கோ, இதை நம்ம வினாவாக எதிர்பார்க்கலாம். தமிழர் சமுதாயம் என்பது யாருடைய நூல் அப்படின்னா தமிழ் ஒளி அவர்களுடைய நூல். மாதவி காப்பியம், என்ன காப்பியம்? மாதவி காப்பியம். நம்ம பார்த்துருப்போம் கண்ணகிக்கு காப்பியம், அந்த மாதிரி இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, மாதவிக்கு காப்பியம் அப்படின்ற ஒன்று ஏற்றிருக்கக்கூடியதாக இருக்குது. பாப்பா பாட், எப்படி பாரதியார் எழுதினாரோ அதே மாதிரி யார் எழுதியிருப்பார்? தமிழ் ஒளி அவர்களும் எழுதியிருப்பார். இந்த பாப்பா பாட்டு என்பது குழந்தை இலக்கியமாக இருக்கக்கூடியது. இவருடைய குழந்தை இலக்கிய பாடல் அப்படின்னா இது பாப்பா பாட்டு. சோலை குமரி அப்படின்றது விதியோ வீணையோ, நம்ம பார்த்துருப்போம்ல, சிலப்பதிகாரத்திற்கு பின் தோன்றிய இசை நாடக நூலாக இருக்கக்கூடியது. அடுத்து கோசலை குமரி, கோசலை குமரி. அடுத்து பாருங்க, திருக்குறளும் கடவுளும். என்னது? திருக்குறளும் கடவுளும். ஃபைனலாக இருக்கக்கூடிய ஒரு நூல். சிலப்பதிகாரம் காவியமா நாடகமா? சிலப்பதிகாரம் காவியமா நாடகமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய நூல். இவருடைய மறைவு எப்போ அப்படின்னா 1965 மார்ச் 24 மறைவாக இருக்கக்கூடியதாக இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் முடியரசனுடைய இயற்பெயர் என்ன, அவருடைய மறைவு என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோ பதிவுகளை நம்ம தொடர்ச்சியாக நம்மளுடைய velu academy யூடியூப் சேனலில் பதிவிடக்கூடியதாக இருக்கும். Thank you, thank you to all.